Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த வீடியோவில் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்த பிறகு பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினாலாம் தேதி என்று சற்றுமுன்பு பள்ளிக்கல்வித்துறை ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பனில் நிறைய அப்டேட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வெயிலோட தாக்கம் மீண்டும் அதிகரிக்கிறதுனால பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதிமூணாம் தேதிக்கு ஒத்திவைப்பு தொடர்பாக தமிழக பள்ளி கல்வித்துறை ஆலோசனை கூட்டம் நடத்த போகிறாங்க. தமிழ்நாட்டில் மீண்டும் பள்ளிகள் ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் அறிவித்தார்கள். தற்போது கோடை மழை, கோடை வெயிலுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து கொண்டிருக்கிறது. சென்னை வானிலை மையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் மூலம் மூன்று வாரங்களுக்கு இயல்பை விட அதிகமான வெப்பம் பதிவாகும் என சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பள்ளிகள் திறப்பு ஜூன் ஆறாம் தேதி திறப்புக்கு வாய்ப்பே இல்லை. வெயிலின் தாக்கம் வந்து அதிகரிப்பதால் பள்ளிகள் திறப்பை ஜூன் பதிமூணாம் தேதி திறக்கலாம் என்று கல்வித்துறை ஆலோசனை செய்து வருகிறார்கள். விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு ஜூன் ஆறாம் தேதி ஒத்திவைக்கப்படுகிறது என்ற அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகும் என்று பள்ளி கல்வித்துறை உயர்கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் டென்த் அன்னைக்கு ரீஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் வந்து கிடையாது, மழை தான் வந்து பெய்து கொண்டிருக்கிறது. அதனால் பள்ளிகளை வந்து ரீஓப்பன் பண்ணிடலாம், அப்போ தான் அகாடமிக் இயர்லாம் கரெக்டாக சிலபஸ்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஹையர் அஃபிஷியல் வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரை கொடுத்ததுனால தான் இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் வந்து ஜூன் ஆறாம் தேதி அவசர அவசரமாக திறக்கிறாங்க. ஆனால் இந்த ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும். மாவட்டம் விட்டு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள்லாம் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அந்த தேர்தலெல்லாம் முடிந்ததுக்கப்புறம் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு வருவதற்காகவே சிரமப்பட்டு வருவார்கள். எனவே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் பதிமூணாம் தேதிக்கு திறங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இது தொடர்பாக விரைவில் ஆலோசனை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். மறக்காத வீடியோ மட்டும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.